ராசுக்குட்டி படத்தில் வருவது போல எந்த ஒரு வேலைக்கும் செல்லாமல் ஊர் சுற்றி விட்டு விதவிதமான கெட்டப்பை மாற்றி புகைப்படம் எடுத்து மேட்ரிமோனியல் மூலம் 20க்கும் மேற்பட்ட பெண்களிடம் நகை பணத்தை பறித்த புகாருக்குள்ளாகி இருக்கும் மன்மத ராசுக்குட்டி அருள்மொழி இவர்தான். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தைச் சேர்ந்த 28 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் திண்டிவனம் டிஎஸ்பி அலுவலகத்தில் புகார் ஒன்றை அளித்தார். மேட்ரிமோனியல் திருமண தகவல் மையம் மூலமாக தனக்கு அறிமுகமான சென்னை பூந்தமல்லி பகுதியைச் சேர்ந்த அருள்மொழி என்பவர் திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றி தன்னிடம் இருசக்கர வாகனம், ஐபோன் மற்றும் ஜிபே மூலமாக 12 லட்சம் ரூபாய் பணம் ஆகியவற்றை பெற்றுக்கொண்டு தன்னை திருமணம் செய்யாமல் ஏமாற்றி வருவதாகவும் அவரது செல்போன் எண் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டதாகவும் கூறியிருந்தார். திண்டிவனம் டிஎஸ்பி பிரகாஷ் தலைமையிலான தனிப்படை போலீசார் பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த செல்போன் எண்ணை ஆய்வு செய்து சைபர் கிரைம் உதவியுடன் அருள்மொழியை சென்னையில் வைத்து கைது செய்து போலீசார் மயிலம் காவல் நிலையம் அழைத்து வந்தனர். விசாரணையில் அருள்மொழிக்கு ஏற்கனவே 2 முறை திருமணம் நடைபெற்றிருப்பதும் அதில் முதல் மனைவிக்கு 2 குழந்தைகளும் இரண்டாவது மனைவிக்கு ஒரு குழந்தையும் உள்ளது தெரிய வந்தது. அது மட்டுமல்லாமல் மேலும் பல பெண்களிடம் அருள்மொழி மேட்ரிமோனியல் இணையதளம் மற்றும் திருமண தகவல் மையம் மூலமாக தான் திருமணமானதை மறைத்து இன்ஜினியரிங் படித்துவிட்டு சென்னையில் கம்பெனி ஒன்றை நடத்தி வருவதாக கூறியும், மருத்துவர் என கூறியும், தொழிலதிபர் மகன் என கூறியும் சுமார் 20க்கும் மேற்பட்ட பெண்களை ஏமாற்றியது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மன்மத மாப்பிள்ளை அருள்மொழியின் வாட்ஸ்அப்பை ஆய்வு செய்த போது பல பெண்களிடம் பல்வேறு விதமான பொய்களை சொல்லி அவர்களை நம்ப வைத்து அவர்களிடம் பணம், நகை என சுமார் 20 லட்சம் ரூபாய் வரை ஏமாற்றியது தெரிய வந்தது. திண்டிவனம் பெண்ணிடம் ஏமாற்றி வாங்கிய இருசக்கர வாகனம், ஐபோன் போன்றவற்றை பறிமுதல் செய்தனர். ஆரம்பத்தில் ஆக்டிங் ஓட்டுநர் வேலைக்கு சென்று வந்த தன் மீது பெண்கள் போட்டி போட்டுக்கொண்டு அன்போடு சேர்த்து பணத்தையும் அள்ளி கொடுத்ததால் வேலைக்கே செல்லாமல் அவர்களுடன் முழு நேரம் ஜாலியாக ஊர் சுற்றியதாக போலீசாரிடம் தெரிவித்திருக்கிறார் அருள்மொழி.
பாதிக்கப்பட்ட திண்டிவனத்தைச் சேர்ந்த பெண்ணிடம் இருசக்கர வாகனத்தை புதியதாக வாங்கிக் கொண்ட அருள்மொழி அந்த பெண்ணை திண்டிவனம் முழுவதும் இருசக்கர வாகனத்தில் அழைத்துச் சென்று உன்னுடன் நெருக்கமாக ஊர் முழுவதும் சுற்றுவதற்காகவே புதியதாக வண்டி வாங்கினேன் என்று அந்த பெண்ணிடம் தெரிவித்திருக்கிறார். அந்த பெண்ணை ஏமாற்றியதும் முதல் வேளையாக அந்த இருசக்கர வாகனத்தை OLX மூலம் விற்றிருக்கிறார் அருள்மொழி என்று கூறிய டிஎஸ்பி தொண்டி அருகே விற்கப்பட்ட அந்த இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்ததாக தெரிவித்தார். மேட்ரிமோனியல் மூலம் தங்கள் பெண் பிள்ளைகளுக்கு வரன் தேடுவோர் எச்சரிக்கையாக பயன்படுத்த வேண்டும். அதில் சந்தேகம் ஏற்பட்டால் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். தேவையில்லாத சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதை பெண்கள் தவிர்க்க வேண்டும் எனவும் அருள்மொழி மூலமாக ஏமாந்த பெண்கள் மயிலம் காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்கலாம் எனவும் அவர்களது பெயர் விவரங்கள் ரகசியமாக இருக்கும் எனவும் டிஎஸ்பி தெரிவித்தார். பாலிமர் செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ஜெயபிரகாஷ். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.